Hi friends, welcome to Forward IAS. வெற்றி உங்கள் வசமாகட்டும். ஸோ இன்றைக்கி டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். இவருடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ஜெகதீசன். சரிங்களா? எக்ஸாமில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஈரோடு தமிழன்பனுடைய இயற்பெயர் ஜெகதீசன். 1940 சென்னிமலை அப்படின்ற ஊரில் பிறக்கிறாரு. சரிங்களா? 1940 சென்னிமலை அப்படின்ற ஊரில் பிறக்கிறாரு. இவரோட தமிழோவியம் அப்படின்ற கவிதை புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கவிதை தான் வந்து நமக்கு பாடப்புத்தகமாக வந்திருக்கு. சரிங்களா? தமிழோவியம் அப்படின்ற இந்த கவிதை நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஈரோடு தமிழன்பன். ஸோ எந்த கவிஞர்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அவங்க நம்ம பாடப்புத்தகத்தில் என்ன டைட்டில் எழுதியிருக்காங்க, அது எந்த புக்கில் இருக்குது அப்படின்றத நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அது கூட கொஸ்டினாக வரலாம். ஸோ இவருடைய பட்டம் பார்த்தீங்க அப்படின்னா விடிவெள்ளி. சரிங்களா? விடிவெள்ளி அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். இன்னொரு பட்டம் வந்து 1000 அரங்கு கண்ட கவிஞர். சரிங்களா? 1000 அரங்கு கண்ட கவிஞர் யாருன்னு கேட்டால் ஈரோடு தமிழன்பன். அதுபோக இவரை மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் அப்படின்ற பட்டமும் அவருக்கு இருக்குது. இவர் சொன்ன ஒரு மேற்கோள் வந்து ரொம்ப பிரபலம். சரிங்களா? இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான். சரிங்களா? இதுதான் அவர் சொன்ன மேற்கோள். திரும்ப சொல்கிறேன். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான். இந்த மேற்கோள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுபோக அரிமா நோக்கு அப்படின்ற இதழுக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. சரிங்களா? அரிமா நோக்கு அப்படின்ற இதழுக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. இது முக்கியமான பாயிண்ட்டு. இவருடைய முதல் கவிதை நூல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தோணி வருகிறது. சரிங்களா? தோணி வருகிறது அப்படின்றது தான் இவருடைய முதல் கவிதை நூல். அதுபோக கவிதையிலே பல்வேறு வடிவங்களை வந்து இவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹைக்கூ. சரிங்களா? இது வெளிநாட்டில் இருக்க பிரபலமாக இருக்கக்கூடியது. நம்ம தமிழ்நாட்டுக்கு இவர் வந்து நிறைய கவிதைகளை பல்வேறு பரிணாமங்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது என்னன்னு பார்த்துருவோம். ஹைக்கூ, சென்றியு, லிமரைக்கூ. சரிங்களா? இதெல்லாம் வந்து கவிதையோட வேறு வடிவங்கள். சரிங்களா? ஹைக்கூ, சென்றியு, லிமரைக்கூ இந்த மாதிரியான வடிவங்களில் வந்து இவர் வந்து நிறைய கவிதை நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. அதில் முக்கியமான புக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி சென்றியு அப்படின்ற புக் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? தமிழில் வந்த முதல் சென்றியு கவிதை புக்கு அதுதான். சரிங்களா? ஒரு வண்டி சென்றியு அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஈரோடு தமிழன்பன். அதுபோக இவருடைய வணக்கம் வள்ளுவ அப்படின்ற அந்த கவிதை நூலுக்கு வந்து 2004 சாகித்ய அகாடமி வாங்குவார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இவருடைய வணக்கம் வள்ளுவ அப்படின்ற கவிதை நூலுக்காக 2004 சாகித்ய அகாடமி வாங்குவார். சரிங்களா? கண்டிப்பாக கேட்பாங்க இது. அதுபோக தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற புக்குக்காக தமிழக அரசோட விருது வாங்கியிருக்காரு. சரிங்களா? தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற புக்குக்காக தமிழக அரசோட பரிசு வாங்கியிருக்காரு. இது போக கலைமாமணி விருதும் வாங்கியிருக்காரு.
அது மட்டும் இல்லை, தனிப்பாடல் திரட்டு ஒரு ஆய்வு அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி நூலுக்காக டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. சரிங்களா? தனிப்பாடல் திரட்டு ஓர் ஆய்வு அப்படின்ற நூலுக்காக டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. இவருடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. அதுபோக அரசு தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராகவும் இருந்திருக்காரு. இவரோட முக்கியமான புக்ஸ் பார்த்துடலாம். சூரிய பறவைகள், தோணி வருகிறது, தீவுகள் கரையேறுகின்றன, விடியல் விழுதுகள், நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், காலத்திற்கு ஒரு நாள் முந்து, சிலிர்ப்புகள், பொது உடைமை பூபாலம். ஸோ இது எல்லாமே அவர் எழுதின கவிதை புத்தகம். ஸோ இப்போ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் அவரோட ரிவிஷன் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஈரோடு தமிழன்பன் 1940 சென்னிமலையில் பிறக்கிறாரு. சரிங்களா? இவருடைய அந்த தமிழோவியம் அப்படின்ற அந்த கவிதை தொகுப்பு தான் நமக்கு பாடமாக வந்திருக்கு. சரிங்களா? அதுபோக ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படின்ற மேற்கோளை சொன்னது ஈரோடு தமிழன்பன். இவர் நடத்திய இதழ் பார்த்தீங்க அப்படின்னா அரிமா நோக்கு. சரிங்களா? அதுபோக இவரை பற்றின புகழுரைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர். சரிங்களா? மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர். அதுபோக இவருக்கான பட்டம் வந்து விடிவெள்ளி, ஆயிரம் அரங்கு கண்ட கவிஞர். இவருடைய இயற்பெயர் ஜெகதீசன். இவருடைய அந்த ஒரு வண்டி சென்றியோ அப்படின்ற புக்கு தான் வந்து தமிழில் முதல் சென்றியோ கவிதை புக்கு. சரிங்களா? அதுபோக வணக்கம் வள்ளுவ அப்படின்ற புக்குக்காக 2004 சாகித்ய அகாடமி விருது வாங்குறாரு. தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற புக்குக்காக தமிழக அரசோட பரிசு வாங்குறாரு. இந்த வணக்கம் வள்ளுவ, தமிழன்பன் கவிதைகள், ஒரு வண்டி சென்றியோ, இந்த மூணுமே நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ thank you friends. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட். So thanks for வாட்சிங். Stay positive. Thank you.